அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் அறுநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை நாம் வைகரை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். பல இடங்களிலிருந்து இஸ்ரேல் போராளிகளுடைய தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் வெளியேறி சென்றிருக்கிறது என்ற என்பதெல்லாம் அந்த வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள். இப்போ இஸ்ரேலு கொஞ்சம் பேரை விலைக்கு வாங்கி எங்கெல்லாம் அனுப்பியிருக்குன்னு சொன்னால், காசாக்குள்ளால, லெபனானுக்குள்ளால, சிரியாக்குள்ளால இவ்வளவு பேரை, அதாவது நேற்று லெபனானில் ஒரு கூட்டம் தீவிரவாதி என்று லெபனான் லெபனான் அரசு கைது செய்திருக்கிறது. அவர்கள் பல நாடுகளை சேர்ந்தவர்கள். பல நாடுகள்னால் அங்கே வெளிநா யூரோப்பில் இருந்தல்ல, ஜோர்டானு, ஈஜிப்டு, லெபனானு ஆகிய இடங்களை சார்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்திட்டு இருக்கு. இவங்களையெல்லாம் காசு கொடுத்து ஆயுதமும் கொடுத்து ஏதாவது முஸ்லீம்களை கொலை செய்துக்கிட்டே இருன்னு அனுப்பியிருக்கு. காசால அது அபு சுபாய் சுஹைபுன்னு சொல்லி சுபாபுங்கிறவனுடைய தலைமையில் ஒரு கூட்டம், அதுக்கு பிறகு இந்த அப்பாஸோடைய கூட்டம், இதெல்லாம் நேற்று அழுவி நாறி போச்சு. உங்களுக்கு காசாவில் நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, காசாவினுடைய இடிபாடுகளுக்கு இடையிலே பாலஸ்தீன மக்கள் ஷஹீதாகும் போது அந்த இடிபாடுகளுக்கு இடையில் இருந்தவங்களோட பணத்தை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, பல முறை காணொலியில் சொல்லியிருக்கேன். எப்படி கண்டுபிடிக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு அழகான கஸ்தூரி மணம் வரும். இப்போ நான் இங்கே என்னப்பா மணக்கு டக்குன்னு போனாங்கன்னா அந்த இடிபாடுக்கு இடையில் ஒரு பாடி கிடக்கும், அதை எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த பயில இந்த முனாஃபிகளை எல்லாம் நேற்று நார் அடிச்சிருக்கான். மூணு நாளாக கிடந்து நார் இருக்கான். அதில் ஒரு நாலு பேர் இந்த நாத்தம் தாங்க முடியாமல் அந்த இடிபாடுகளில் இருந்து வெளியில் வர விட கத்துனா யார் இன்னொருக்கு தட்டுவான், யார் போராளிகள் குழு. அதனால் அதில் இறந்துருக்கணும். எல்லாம் முடிஞ்ச பிறகு இவனெல்லாம் செத்த பிறகு அவர்களை மீட்பதற்கு இஸ்ரேலிய இராணுவம் வந்திருக்கு. இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி என்னன்னா, இவர்களுக்கு கையில் இருந்த பணமும் ஆயுதமும் ஹமாஸு கையில் இருக்கு. இப்போ முனாஃபிக்குகள் எப்படி அழிகிறார்கள் என்பது மட்டுமல்ல, நாறுகிறார்கள் என்பது மட்டுமல்ல, அவர்கள் மூலமாக இஸ்ரேலினுடைய பெரும் தனம் கிடைக்குது. நேற்று லாபிட்டுங்கிற எதிர்கட்சி தலைவரும் யார் இஸ்ஹாக் என்பவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து பணத்தையும் ஆயுதத்தையும் ஹமாஸுக்கு இன்டைரக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்க, அப்படி தான் நாங்கள் இதை எடுத்துக்கிட முடியுது. இந்த போ இந்த உன்னுடைய இராணுவமே சாதிக்க முடியாததை இந்த போராளிகள் குழுக்கள் நிச்சயமாக சாதிக்க முடியாது. இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கு பாரு உனக்கு. இராணுவத்தினர் சாப்பாட்டுக்கு அள்ளுறான், ஆயுதத்துக்கு அள்ளுறான், எங்களுக்கு அவங்களுடைய டாக்ஸி டாக்டிஸை, அவங்களுடைய புதிய புதிய யுக்திகளை எங்களால் எதிர்கொள்ள முடியலை, நீங்கள் அதுக்கு எங்களுக்கு ட்ரைனிங்கே தந்ததில்லைன்னு அழுறா. இதுக்கெல்லாம் நீ என்ன பதில் வச்சிருக்க? நீ இஸ்ரேலை அழித்து கொண்டு இருக்கிறாய். ஒரு ஒப்பந்தத்தின் மூலம் முடிக்க வேண்டிய விஷயத்தை நீ பெரும்பகுதி ஈரானுடைய தாக்குதலால் அழிவை ஏற்படுத்தினாய். இப்பொழுது நமது இராணுவத்தினர் is dying for nothing, நேற்று சொன்ன மாதிரி அவர்கள் ஒன்றுமில்லாததுக்கு சாவுகிறார்கள். காசால பதினெட்டு, லெபனானில் பதினெட்டு வருஷம் அழிஞ்சோம், இங்கே அறுநூற்றி நாற்பத்தஞ்சு நாளாக அழியிறோம். ஆனாலும் ஒரு சுஜயாவையோ ஒரு சைத்தூனையோ ஒரு அல்துஃபாவையோ, குறிப்பாக கான் யூனிஸை சுற்றி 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 நேற்று ஸ்பெஷல் தாக்குதல், ஸ்பெஷல் படை, அவன்லாம் அங்கே போய் செத்திருக்கான், ஓடி வந்திருக்கான். ஓடி வந்தவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டு சித்திரவதை செய்கிறார்கள். ஆக இப்படி ஒரு அசிங்கமான நிலையில் இஸ்ரேலிய இராணுவம் போய்கொண்டு இருக்கிறது. விரைவில் நெதன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை வரும் என்று அமெரிக்காவினுடைய ஸ்பெஷல் என்வாய், சிறப்பு அதிகாரி பாலஸ்தீனத்துக்கு விட்காஃப் அறிவித்திருக்கிறார். சீக்கிரமே வந்துரும்னு. ஆனால் சீஸ்ஃபயருக்கு தலைமை தாங்கிற ஹமாஸோடைய சைடில் உள்ள முகமது தர்வேஸ் என்பவர் ஒன்று சொல்லியிருக்காரு, காசால இருந்து முற்றா வெளியில் போகிறது தவிர இன்னொரு கண்டிஷன் கிடையாது, நாங்கள் வேற எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அது அறுபது நாளா எழுபது நாளா தொண்ணூறு நாளாங்கிறத முடிவு பண்ணுவோம். ஆனால் காசால இருந்து இஸ்ரேலிய படைகள் முற்றாக வெளியேற வேண்டும். போர் நிறுத்தம் வரக்கூடிய அன்னையிலிருந்து முழுமையாக உணவுப் பொருட்கள் போகணும். இப்போ உணவுப் பொருட்கள் நேற்று நம்ம அருமையாக பார்த்துட்டோம். பிலாடெல்பியா, ரஃபா, மார்கோங்கிற இடங்கள் வழியாக தாராளமாக போராளிகள் அதனை பெறுகிறார்கள் என்பது நேற்று நமக்கு கிடைத்த தகவல். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.